வணக்கம். அதிகாரம் 85. புல்லறிவாண்மை. அறிவில்லாத தன்மை என்பது பொருள். குறள் எண் 841. அறிவின்மை இன்மையுள் இன்மை பிறிதின்மை இன்மையா வையாது உலகு. அறிவில்லாமை இல்லாமையுள் எல்லாம் கொடியது. மற்ற பொருள்கள் இல்லாமையை இல்லாமையாக இவ்வுலகத்தார் கருதமாட்டார் என்பது பொருள். குறள் எண் 842. அறிவிலான் நெஞ்சு உவந்து ஈதல் பிறிது யாதும் இல்லை பெறுவான் தவம். அறிவில்லாதவன் மனம் மகிழ்ந்து ஒரு பொருளை கொடுப்பதற்கு காரணம் அப்பொருளை பெறுகின்றவன் செய்த நல்வினையே தவிர வேறொன்றும் இல்லை என்பது பொருள். குறள் எண் 843. அறிவிலார் தாம் தம்மை பீழிக்கும் பீழை செறுவார்க்கும் செய்தல் அரிது. பீழிக்கும் வருத்தும்,
பீழை துன்பம்.
அறிவில்லாதவர் எதிரிகள் கூட கொடுக்க முடியாத துன்பத்தை தங்களுக்கு தாங்களே ஏற்படுத்திக் கொள்வர். தன்னைத்தானே வருத்திக் கொள்வதில் வல்லவர் அறிவில்லாதவர் என்பது பொருள். குறள் எண் 844. வெண்மை எனப்படுவது யாது எனின் ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. வெண்மை புல்லறிவு அறியாமை, ஒண்மை நல்லறிவு. அறியாமை என்பது அறிவற்றவர் புல்லறிவாளர் தன்னைத்தானே அறிவுடையவர் என நினைத்து செருக்குடன் திரிவது ஆகும். புல்லறிவு எனப்படும் அறியாமைதான் செருக்குக்கான காரணம் என்பது பொருள். குறள் எண் 845. கல்லாத மேற்கொண்டு ஒழுகல் கசடு அற வல்லதூஉம் ஐயம் தரும். புல்லறிவுடையவர் கல்லாதவற்றையும் கற்றது போல காட்டுவது அவர் ஏற்கனவே கசடற கற்றவை என சொல்லிக் கொண்டவற்றிலும் ஐயம் கொள்ளும்படி செய்துவிடும். அவனின் போலியான நடிப்பு உண்மையிலும் ஐயம் கொள்ளச் செய்துவிடும் என்பது பொருள்.
குறள் எண் 846. அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்வயின் குற்றம் மறையா வழி. அற்றம் மறைத்தல் குற்றத்தை மறைத்தல் என்னும் பொருள் அன்று, குற்றம் செய்யாமல் வாழ்தல் என்பது பொருள். தனக்குள்ள வாழ்வை குற்றம் களைந்த நல்வாழ்வாக வாழ இயலாதவன் தன் உடம்பை ஆடையால் மறைத்தல் அறிவின்மை. எனவே குற்றம் களைந்த வாழ்வு வாழாதவன் அற்றம் மறைத்தலும் புல்லறிவு என்கிறது குறள்.
குறள் எண் 847. அருமறை சோரும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு.
பெரும் பெரிய, மிறை துன்பம் வருத்தம். மனதில் பாதுகாக்க வேண்டிய செய்திகளை மனதில் வைத்து பாதுகாக்கும் திறன் இன்றி வெளிப்படுத்தும் அறிவிலார் தனக்குத்தானே பெரும் தீமையை செய்து கொள்ளுபவர் ஆவார். குறள் எண் 848. ஏவவும் செய்கலான் தான்தேறான் அவ்வுயிர் போம் அளவும் ஓர் நோய். தனக்கு நன்மை தருவனவற்றை பிறர் சொன்னாலும் செய்ய மாட்டான். தானாகவும் புரிந்து தெளிந்து கொள்ள மாட்டான். அப்படிப்பட்டவன் உயிர் சாகும் வரை மக்கள் சமூகத்திற்கு நோய் போன்றது ஆகும். குறள் எண் 849. காணாதான் காட்டுவான் தான்காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. அறியாமை நிறைந்தவனை அறிவு கொளுத்தி திருத்த முடியாது என்பது இக்குறள். தான் அறிந்ததை வைத்துக்கொண்டு எல்லாம் அறிந்ததாக காட்டிக்கொள்ளும் அறிவற்றவன். அவனை அறிவுடையவனாக ஆக்க முயற்சி செய்பவன் தன்னை அறிவற்ற நிலைக்கு ஆக்கிக் கொள்ளும் படி ஆகும். தன் அறியாமையால் தான் கண்டபடியே பிறருக்கு காட்டுவான் அறிவற்றவன். புல்லறிவாளனுக்கு நல்லறிவு சொல்ல இயலாது என்பதை இக்குறள் எடுத்துரைக்கிறது. குறள் எண் 850. உலகத்தார் உண்டு என்பது இல் என்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். இல் இல்லை, வையம் உலகம், அலகை பேய். உலகத்தார் உண்டு என்பதை இல்லை என்று தன் அறியாமையால் சொல்லுபவன், மறுத்து பேசுகிறவன் புல்லறிவாளன். அவனை உலகத்தார் என்ன செய்வார்கள் தெரியுமா? உலகத்தார் பேயாக கருதி அலகையாக கருதி ஒதுக்கி விடுவார்கள்.
நிறைவாக அறிவின்மை இன்மையுள் இன்மை என வறுமையோடு இணைத்துக் காட்டும் அளவுக்கு கொடியது புல்லறிவாண்மை என்பதை முதற்குறள் விளக்குகிறது. உலகத்தார் உண்டு என்பதை இல்லை எனச் சொல்லும் பிடிவாதக்காரராக இருப்பார். அவர் பேய்க்கு ஒப்பாவார் என்றெல்லாம் புல்லறிவாளருடைய தன்மையை விவரிக்கிறது புல்லறிவாண்மை அதிகாரம்.